குளோப் ஜாமுன் ரெடி. வாங்க சாப்பிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ குளோப் ஜாமுன் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து குளோப் ஜாமுன் பாக்கெட் மாவு 2 எடுத்திருக்கோம், ரெடிமேடு மிக்ஸு. அதில் கொஞ்சம் பால் பவுட்ரு, கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருட்டையாக அப்படி உருட்டிக்கணும். சாசனா சகானாவும் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த உருட்டி எண்ணெயில் பொரிச்சிட்டு ஜீரா பாகு காய்ச்சி அதில் போட்டு ஊற வைக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக போட்டு பொரிச்சு எடுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும், கூட இருந்தால் கருகிரும், உள்ளே வேகாது. இந்த பக்கம் வந்து சர்க்கரை 3/4 கிலோ போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஏலக்காய் தூள், கொஞ்சம் எல்லோ கலர் பவுட்ரு, ஏலக்காய் பவுடர் வாசனையாக இருக்கும் போட்டால். லைட்டாக அப்படி திருப்பி திருப்பி விடணும். அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரும். பார்த்தீங்களா, வெடிப்பு இல்லாமல் நல்லா வருது பாருங்க. இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறோம். சிம்லேயே வச்சு வேக விடணும், அப்போதே நல்லா உள்ளே எல்லாம் வெந்து வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கோம். இந்த பாகு காஞ்சிருச்சு. பாகு வந்து லைட்டாக அது பிசு பிசுன்னு இருக்கணும், கம்பி பதமெல்லாம் கிடையாது, பிசு பிசுன்னு இருந்தால் போதும். தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து இதில் கொட்ட போகிறோம். நல்லா ஊறினோன்னே குலோப் ஜாமுன் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.